Hi friends, welcome to Rithanya Devi vlogs. இன்றைக்கி வீடியோவில் ஒரு ஹேர் பேக் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் பேக் வந்து ஒரு வயசு குழந்தைங்கள்லேருந்து 80 வயசு பெரியவங்க வரலி போடலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாத ஹேர் பேக்குங்க. நம்மளுக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள் தாங்க. இது வந்து அதிகமாக கிராமத்து சைடில் நிறையா இருக்கும், வேலியோரமாக இருக்கிறது தான். இந்த மரம் வந்து நம்மளதே இருக்குது. அதனால் வந்து அதை பொறித்து இன்றைக்கி எங்கள் பையனுக்கு ஹேர் பேக் போட போகிறேன். ஈஸியாக கிடைக்கிறதுனால என்னமோ அதில் இருக்கிற பலன் வந்து நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. எவ்வளோ கெமிக்கல் உள்ள சாம்பை வாங்கிட்டு முடி கொட்டுது, முடி வெடித்து போகுதுன்ட்டு கவலைப்படுறோம். ஆனால் ஒரு ரூபா செலவு இல்லாமல் நம்ம முடி ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு, முடி வளருக்கு, முடி வெடிப்புத்தன்மையை போக்குறதுக்கு, கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியான இந்த தலையை கண்டிப்பாக கிடைச்சா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த தலையை பொறித்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணி அரை மணி நேரம் வச்சுருந்தாலும் சரி, ஒரு மணி நேரம் வச்சுருந்தாலும் சரி, நீங்கள் எந்த அளவுக்கு வச்சுருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அதனோட எஃபெக்ட் வந்து இறங்கும். தலையில் எண்ணெய் வச்சுருந்தாலும் பரவாயில்ல, ஃபஸ்ட்டு ஒரு டைம் வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் திரும்ப இன்னொரு டைம் அந்த அரைப்பை எடுத்து போட்டு வாஷ் பண்ணோம்னா நம்மளுக்கு தலை வந்து நல்லா பளபளன்னு இருக்கும். இப்போ என் பையன் தலை கழுவிட்டு வந்துட்டான். கண்டிப்பாக முடி கொட்டுறதை நிறுத்துறதுக்கு இந்த ஹேர் பேக் விட வேறு எதுவுமே இருக்காதுங்க. நீங்கள் ஒரு மாதத்துக்காவது ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். இதோடு இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி.